பாசிட்டிவ் சின்ன பட தயாரிப்பாளர்களுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். பெப்சி வந்து 9 to 6 வாங்குகிற பணத்தை இதே இந்த ஃபெடரேஷன் 9 to 9 வாங்குறாங்கன்னா யார் வேணுமோ அவங்கக்கிட்ட தானே போக போகிறாங்க. நல்ல டெக்னீஷியனாக இருந்தால் தான் யாராக இருந்தாலும் ஒர்க் பண்ண முடியும். அவ்வளோதான்.
தயாரிப்பாளர்கள் ரெண்டு கூட்டமைப்பையும் பணியாற்றக்கூடிய சுமூக முடிவில் தான் இருக்கீங்க.
எல்லாருமே அப்படிதான் சார். அதை யாருமே தடுக்க முடியாது. தயாரிப்பாளர் சங்கமும் அதுக்கு தடை போட முடியாது, அரசாங்கமும் தடை போட முடியாது, கோர்ட்டும் தடை போட முடியாது. நீ இவங்கள ஏன்னா இது அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட இன்னொரு கூட்டமைப்பு, அவ்வளோதான். 7 பேர் இருந்தால் யார் வேணால் சங்கம் ஆரம்பிக்கலாம், 7 பேர் இருந்தால் யார் வேணால் கூட்டமைப்பு ஆரம்பிக்கலாம். ஆனால் எங்களுடைய 7 பேர் கூட்டமைப்புங்கிறது இப்போதைக்கு 1000 பேர் உள்ள கூட்டமைப்பு. ஏன்னா ஒவ்வொரு சங்கத்துலேயும் 150 பேர் 200 பேர் உறுப்பினராக இருக்கிறார்கள். அது
சார், அரசியல் கட்சியை மீறும்
சில தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து குறிப்பிட்டு கோல வச்சுது, எல்லாத்துக்கும் வந்து முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க.
இது இன்னைக்குன்னு இல்லை சார், தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்தே இருக்குது.
வழக்கு
தியாகராஜ பாகவதர் தான் சூப்பர் ஸ்டாரு. அப்புறம் எப்படி ரஜினிகாந்த் கொடுத்தாங்க கேட்க முடியுமா? அவ்வளோதான். தியாகராஜ பாகவதருக்கு பிறகு சினிமா நடக்குது, எம்ஜிஆருக்கு பிறகு சினிமா, சிவாஜிக்கு பிறகு சினிமா, எஸ்வி சேகருக்கு அப்புறம் சினிமா. ஆனால் சினிமாவில் நடிகர்களாக இருக்கிறவங்களுக்கு இறப்பு கிடையாது. அவர்கள் தொலைக்காட்சி வழியாக எல்லாம் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், சினிமா வழியாக. அதனால் நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு தொழில். இந்த தொழிலை மிக கௌரவமாக நான் வந்து 3 படம் எடுத்தேன். ஒருத்தருக்கு கூட ஒரு பைசா கூட பாக்கி இல்லாமல் அந்த டப்பிங்க்கு முன்னாடியே செட்டில் பண்ணேன். ரிலீஸ் எல்லாம் நான் கணக்கில் வச்சுக்கல. வேலை செஞ்சுட்டாங்க, பணம் கொடுக்கணும், கொடுத்தாச்சு. அந்த மாதிரி நாம் நேர்மையாக செய்தால் நீங்கள் எந்த துறையும் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ புதிய தேதி அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. பாக்கி விஷயங்கள்லாம் இன்றைய நம்முடைய தலைவர் செயலாளர்கள்லாம் உங்ககிட்ட பேசுவாங்க.
சார், இறுதியாக ஒன்றே ஒன்று, இந்த அரசியல் கட்சிகளுடைய பொதுக்குழு மிஞ்சும் அளவுக்கு உள்ள வாக்குவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இரு தரப்பினராக பிரிஞ்சுட்டாங்களா இல்லை
அரசியல் கட்சி மாதிரின்னு சொல்லாதீங்க. அரசியல் கட்சின்னா அடிதடி நடக்கும் இல்லையா?
அதுக்கு அது?
ஒரே கட்சி ரெண்டாக பிரியும் போது ஒருத்தன் இன்னொருத்தன் வெட்டுறேன்னு போகிறாங்க. அப்புறம் நான் கேட்டால் இவர் அப்பா ஆள், இவர் பையன் ஆளுன்றாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே நடக்கலை. அதனால் இதை வந்து ஒரு ஆர்வ மிகுதியாக பேசினாங்க. எல்லாருக்குமே எல்லாரும் தான் தயாரிப்பாளர் தான். இப்போ நான் வந்து 3 படம் எடுத்திருக்கேன். அதுக்காக நானும் ராமாநாயுடுவும் ஒன்றாயிட முடியுமா? அவர் 75 படம் எடுத்திருக்காரு, 100 படம் எடுத்திருக்காரு. ராமநாராயணனும் நானும் ஒன்றாயிட முடியுமா? அவர் 126 படம் எடுத்திருக்காரு. ஸோ நாம் ஒரு துறையில் இருக்கிறதுனால எல்லாருக்கும் சமம் நாமன்னு நினைக்கிறது சரியான ஒரு விஷயமே கிடையாது. உங்களுக்குலேயே எத்தனை டிவி இருக்குது, எல்லாருக்கும் ஒரே வியூவர்ஷிப்பாக இருக்குது இல்லையே? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியூவர்ஷிப் இருக்குது. ஆனால் ஒரு இது நான் எனக்கு தான் வியூவர்ஷிப் இருக்குது, நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கும் உரிமை கிடையாது, அவங்களுக்கும் உரிமை கிடையாது. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். ஒரு சமுதாயத்தில் எல்லாரோடையும் இணைந்து வாழணுங்கிற மனோபாவம் இருந்தால் நாம் நல்லா இருப்போம். இல்லைன்னா நமக்கு மன நிம்மதி கெட்டுடும்.